வணக்கம் மக்களே, மீண்டும் ஒரு புதிய காணொலியோடு உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இது M L F history, இலங்கையின் வனப்பு மிக்க காடுகளின் அழகையும் அதனுள் புதைந்து கிடக்கும் நல்ல பல விடயங்களையும் தொகுத்து வழங்கும் காணொலிகளின் தொகுப்பு. இந்த காணொலியில் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு முக்கியமான விஷயத்தை பார்க்க போகிறோம். அதாவது ஒரு கோவில், மக்கள் குடியிருப்புகள் அற்ற பகுதியில் இருக்கிற ஒரு கோவில், அதாவது காட்டு பகுதி ஒன்றில் இருக்கிற கோவில். இந்த காணொலிகளில் பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது என்னுடைய M L F history சேனலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் காடுகளுக்குள்ள இருக்கிற விஷயங்களை நான் வெளிக்கொணர்றதான் வழக்கம். ஆகவே அந்த வகையில் தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மக்கள் குடியிருப்புகள் அற்ற பிரதேசத்தில், மக்கள் வாழிடங்கள் இல்லாத ஒரு காட்டு பகுதியில் இருக்கிற ஒரு முக்கியமான கோவில் தொடர்பாகவே இந்த காணொலியில் நான் பேச இருக்கிறேன். இந்த காணொலியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கோவில், அந்த கோவிலினுடைய கோபுரம் மீண்டும் மீண்டும் இடிக்கப்பட்டு, அதை திரும்ப திரும்ப இடிக்கப்பட்டு மீண்டும் மீண்டும் கட்டப்பட்டு அந்த கோவில் திரும்பவும் புனரமைக்கப்பட்டு மக்களுடைய பாவை பாவனைக்காக இருக்கின்றது. அந்த கோவில் தொடர்பாகவே நாங்கள் இந்த காணொலியில் பேச இருக்கிறோம். இந்த கோவில் யாரால் இடிக்கப்பட்டது, ஏன் இந்த காட்டுக்குள்ளே இருக்குது, இதனுடைய அமைவிடம் என்ன, ஏன் இந்த காட்டு பகுதியில், மக்கள் இல்லாத காட்டுப்பகுதியில் இந்த கோவில் அமைக்கப்பட்டிருக்கு, இதனுடைய பயன் என்ன என்ற எல்லா விஷயங்களையும் இந்த காணொலியில் பார்க்க இருக்கிறோம். மிகவும் சுவாரஸ்யமான நிறைய விஷயங்கள் இந்த காணொலியில் இருக்குது. ஆகவே ஸ்கிப் பண்ணாமல் இந்த காணொலியை தொடர்ந்து பாருங்க. வாங்க காணொலிக்குள்ள போவோம். சரி மக்களே, நாங்கள் இந்த கோயிலை பார்க்குற அந்த பயணத்தை ஆரம்பிப்போம். எங்கிருந்து ஆரம்பிக்க போகிறோம், இந்த கோவில் எந்த இடத்துல அமைஞ்சிருக்கு என்று சொல்லி ஃபர்ஸ்ட்டாக பார்ப்போம். நாங்கள் இப்போ பயணத்தை ஆரம்பிக்கிற இடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மாங்குளம் சந்தி. இது இலங்கையினுடைய வட மாகாணத்தில் முல்லைத்தீவு மாவட்டத்தில் அமைஞ்சிருக்குது. இந்த சந்தியில இருந்து நாங்கள் கிழக்கு நோக்கி, அதாவது முல்லைத்தீவு பாதை ஊடாகத்தான் நாங்கள் பயணிக்க போகிறோம். இந்த முல்லைத்தீவு பாதையினூடாக தான் மாங்குள சந்தியிலிருந்து முல்லைத்தீவு பாதையினூடாக நகர்ந்து கொண்டு இருக்கைகளை பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு பத்தொன்பது கிலோமீட்டர் தூரம் நாங்கள் போக வேணும். இந்த பாதையை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பாதையினுடைய பல இடங்களில் கிராமங்கள் இருக்குது. இருந்தாலும் இந்த பாதையினுடைய பெரும்பாலான பகுதியில் காடுகள்லாம் சூழ்ந்திருக்கு. அதாவது பெரிய காடுகள் சூழ்ந்திருக்கு. இந்த காடுகள் மிகவும் பெரிய காடுகள், அதாவது மக்கள் வாழிடங்கள் அற்ற மிகப்பெரிய காடுகள் இந்த பகுதியிலே இருக்குது. ஆகவே இந்த பகுதியின் ஊடாக, இந்த காட்டு பகுதியின் ஊடாக உடர்ந்து போகின்ற முல்லைத்தீவை நோக்கி போகின்ற பாதையின் ஊடாகத்தான் நாங்கள் போய்கொண்டிருக்கிறோம். இந்த பாதையால் நாங்கள் போய்கொண்டு கேட்கலாம். முன்னோக்கு பாருங்க மக்களே, எப்படி ஒரு ஒரு நல்ல காட்சி. அதாவது இந்த கிழக்கு திசையை நோக்கி எங்களுடைய பயணம் இருக்கிறபடியா அந்த கிழக்கு திசையில சூரியன் உதிச்சு கொண்டிருக்கிற அந்த உதிக்கிற அந்த அழகை பாருங்க, இவ்வளவு செம்மையா இருக்குன்னு சொல்லி. அதாவது கிழக்கு திசையில யாரோ ஒரு பெரிய பிரதேசத்துக்கு நெருப்பு வச்சு விட்ட போல அவ்வளவு சிவப்பா இருக்குது, அவ்வளவு எரிஞ்சு போய், அதாவது எரிஞ்சு கொண்டு இருக்கிற ஒரு தோற்றப்பாடு இருக்குது. கண்ணுக்கு பார்க்க நல்ல கவர்ச்சியா இருக்குது. ஆகவே நான் அதையும் கேப்சர் பண்ணி கொண்டு அதை ரசித்து கொண்டு தான் இந்த கோயிலுக்கு நான் போய் கொண்டிருக்கிறேன். இந்த கோயில் சம்பந்தமாக நிறைய விஷயங்களை சொல்லணும். அதோட இந்த காலை சூழல், அதாவது இந்த கிழக்கு திசையில் இப்படி சிவந்து போயிருக்கிற இந்த சூரிய ஒளியை, அந்த அந்த சூரிய ஒளியை வந்து நாங்கள் கட்டாயம் பார்க்கணும். காலை நேரங்களில் இந்த சூரிய ஒளியை நாங்கள் பார்க்குறதால நிறைய விஷயங்கள் எங்களுக்கு நன்மை இருக்குது, நன்மை அளிக்கும். அதாவது இந்த சூரிய ஒளியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த விட்டமின் டி என்ற சக்தி, அதாவது விட்டமின் டி என்ற சிறப்பான சக்தி வந்து எங்களுக்கு கிடைக்கும். இந்த விட்டமின் டி வந்து வேறு உணவுப் பொருட்களையோ அல்லது வேறு விடயங்களையோ நாங்கள் பெற்றுக்கொள்வது மிக அரிது. இந்த விட்டமின் டியை வந்து சூரிய ஒளியிலிருந்து நாங்கள் ஈஸியாக பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஆகவே இந்த காலை நேர சூரிய ஒளியில் எங்களுடைய முன்னோர்கள் என்ன செய்யணும்னு சொன்னால், காலை நேர சூரிய ஒளியில் முன்னுக்கு வந்து நின்று கைகளை உயர்த்தி அந்த சூரியனை பார்த்து கும்பிடணும். அந்த கும்பிட்றதுக்கான காரணங்களில் ஒன்று என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த விட்டமின் டியை அவர்கள் பெற்றுக்கொள்கிறது தான். எங்களுடைய இந்த ஒரு அவசரமான உலகம், இப்போ இருக்கிற இயந்திரமயமான இந்த வாழ்க்கையில் நாங்கள் இதுகளை செய்கிறதில்லை. ஆகவே நாங்கள் இதுகளை இழந்துட்டோம். ஸோ அதையும் நினைவுபடுத்தி கொண்டு நாங்கள் இப்போ இந்த கோயில் நோக்கி போய்கொண்டிருக்கிறோம். இந்த கோயிலை பார்த்தீங்கன்னு சொன்னால் காட்டுப்பகுதியில் இருக்குது. இந்த காட்டுப்பகுதியில் இந்த கோயில் எதற்காக அமைக்கப்பட்டது, இந்த காட்டுப்பகுதியில் அந்த கோயில் அமையறதுக்கான காரணம் என்ன, ஸோ அதை பற்றி நாங்கள் பார்ப்போம். அதுக்கு முன்னுக்கு இந்த கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னுக்கு இருக்கிற இந்த சூழல் தொடர்பாக நாங்கள் பேசணும். இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் கருப்பட்ட முறிப்பு என்ற சந்தி ஒன்று வரும். அதை கடந்து போகிறோம்னு சொன்னால் அங்கால மணவாளன்பட்ட முறிப்புன்னு சொல்லி ஒரு இடம் வரும். அந்த இடத்தையும் கடந்து போனோம்னு சொன்னால் அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் மேலிவனம்னு சொல்லி ஒரு இடம் இருக்கும். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அந்த இடத்தை கடந்த பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மக்கள் குடியிருப்புகளும் ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு இல்லை. அதாவது முழுமையான காட்டு பிரதேசம்தான் இந்த பகுதி. இந்த இடைப்பட்ட காட்டு பிரதேசத்துக்குள்ளதான் இந்த கோவில் வந்து இருக்குது. அதாவது இந்த பாதையினுடைய ஓரமாக இந்த கோவில் இருக்குது. ஏன் இந்த காட்டு பிரதேசத்தில் இந்த கோவில் அமைக்கப்பட்டது? இந்த கோவிலை யார் வணங்குகின்றார்கள்? இந்த கோவில் ஏன் இந்த இடத்தில் அமைக்கப்பட்டது? மக்கள் குடியிருப்புகள் இல்லாத இடத்துல கோவில் ஒன்று இருப்பதற்கான தேவை என்ன என்று சொல்லி நாங்கள் பார்க்கறதுக்கு முன்னுக்கு இந்த பிரதேசத்தை நாங்கள் வழங்கிக் கொள்ளணும். இந்த பாதையினுடைய வலது பக்கமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் பெருங்காடு, அதே நேரம் இடது பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னாலும் இதுவும் பெரிய காடு தான். ஆனால் இங்கே ஒரு விஷயம் இருக்கு என்னன்னு சொன்னால், இந்த வட மாகாணத்தினுடைய மிகப்பெரிய குளங்களில் ஒன்றான முத்தையன் என்ற அரசன் கட்டிய முத்தையன் கட்டு குளம் காணப்படுகின்றது. அதாவது இந்த பாதையால் நாங்கள் முல்லைத்தீவு நோக்கி போய் கொண்டிருக்கேக்கல, இப்போ நாங்கள் போய் கொண்டிருக்கிற இந்த பாதையில் இடது பக்கமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் முத்தையன் கட்டு என்ற ஒரு மிகப்பெரிய குளம் இருக்குது. இந்த குளத்தினுடைய நீர் வற்றாது, எந்த காலத்திலும் நீர் இருக்கும். அதே நேரம் இது மிகப்பெரும் வயல்வெளிகளுக்கு நீரை வழங்குகின்ற ஒரு குளமாக இருக்கின்றது. இந்த குளம் தொடர்பாக இன்னொரு காணொலியில் நான் நிச்சயமாக பார்ப்பேன். இந்த குளம் தொடர்பான மிக சுவாரஸ்யமான ஏராளமான கதைகள், ஏராளமான வரலாறுகள் இருக்குது. இந்த குளம் தொடர்பான பிரச்சனைகளை நாங்கள் இன்னும் ஒரு காணொலியில் பார்ப்போம். ஆகவே இந்த குளம் தனிய நீர்ப்பாசனத்துக்கு மாத்திரம் அல்லாமல் இந்த குளத்தின் ஊடாக மக்களும் பயன்பெறுகின்ற, வாழ்கிற மிருகங்களும் பயன்பெறுது. அதான் உண்மை மக்களை. ஆகவே இந்த காட்டில் இருக்கிற மிருகங்கள் என்ன செய்யும்னு சொன்னால், இந்த வலது பக்கமாக இருக்கிற இந்த காட்டுப்பகுதியில் இருக்கிற மிருகங்கள் கோடை காலத்தில் என்ன செய்யும்னு சொன்னால், இந்த இடது பக்கமாக இருக்கிற இந்த முத்தையன் குள குளத்தை நோக்கி செல்லும், நீருக்காக செல்லும். அப்போ இடது பக்கமாக இஞ்சால இந்த காட்டுக்குள்ளே இருக்கிற இந்த ரோட்டுக்கு மற்ற பக்கம் இருக்கிற மிருகங்கள் தங்கள் மேய்ச்சல் இதுகளெல்லாம் முடிச்சு கொண்டு என்ன செய்யணும்னு சொன்னால் பின்னேற நேரங்களில் அல்லது அதிகாலை வேளையில் என்ன செய்யணும்னு சொன்னால் இந்த ரோட்டை க்ராஸ் பண்ணிடணும். இந்த ரோட்டை க்ராஸ் பண்ணுற இந்த மிருகங்களில் முக்கியமான ஒருவர் தான் யானை. இந்த யானைகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் கூட்டம் கூட்டமாக நகரும். இந்த பாதையிலிருந்து மற்ற பக்கத்துக்கு கூட்டம் கூட்டமாக நகரும். ஆனால் மக்களே, இந்த யானைகளுக்கு ஒரு முக்கியமான பண்பு இருக்குது. இந்த யானைகளுடைய பண்பு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த யானைகள் என்ன செய்யும்னு சொன்னால் ஒரே வழித்தடத்தையே மில்லியன் கணக்கான வருடங்களாக பாவிக்கின்றது. யானைகள் ஒரே வழித்தடத்தை, அதாவது நீருக்கு போகிறோன்னு சொன்னால் நீருக்கு ஒரே வழித்தடத்தை தான் பயன்படுத்தும். ஒரு கூட்டம் ஒரு ஒரு கூட்ட யானை இருக்குன்னு சொன்னால் அந்த யானைகள் என்ன செய்யும்னு சொன்னால் ஒரே வழித்தடத்தை பயன்படுத்தும். அதாவது அதன் முன்னோர்கள் காட்டிய வழி எதுவோ அந்த வழியினூடாகத்தான் போய் வரும். அது இந்த யானைகளுக்கு இருக்கிற சிறப்பும் அதுக்கு இருக்கிற ஒரு நினைவாற்றலும் ஒரே பாதையை பயன்படுத்தும். ஆகவே இந்த மாங்குளத்துக்கும் முல்லைத்தீவுக்கும் அல்லது மாங்குளத்துக்கும் ஒட்டு சுட்டானுக்கும் இடைப்பட்ட இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா ஏராளமான யானைகள் கடக்கின்ற பாதைகள், இந்த இந்த பாதையை கடக்கிற பாதைகள் வந்து ஏராளமான பாதைகள் இருக்குது. அந்த பாதையில ஒரு முக்கியமான பாதை ஒன்றுதான் இந்த கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கு மக்களே. அதுதான் விஷயம். இந்த கோயில் வடத்துக்கு உருவாகிறதுக்கான முக்கியமான விஷயங்கள்ல ஒன்று இந்த யானையினுடைய ஒரு பாதை, அதாவது மிகப்பெரிய பாதை என்று சொல்லலாம். அதாவது தினந்தோறும் பயன்படுத்துகின்ற ஒரு பாதையாக இந்த பாதை இருக்குது. மாரி காலங்களில் நாங்கள் பெரிதளவில் இதை கண்டுகொள்ள முடியாது. என்னன்னு சொன்னால் மாரி காலத்தில் காடுகளில் எல்லா இடத்துலையும் நீர் இருக்கும் என்றபடியாக அந்த இடங்களுக்கு வாரது குறைவாக இருக்கும். ஆனால் கோடை காலங்களில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல, அதாவது காலை பொழுது, அதாவது நேரத்தோட நேரத்தோட காலை பொழுதுல அல்லது மாலையில் அல்லது இரவு நேரங்களில் இது இந்த பாதையூடாகவே யானைகள் கடக்கும். யானை நீருக்காக போகும் அல்லது நீரை அருந்திட்டு மற்ற பக்கத்துக்கு மேய்ச்சலுக்காக வரும். ஆகவே இது ஒரு யானை கடக்கின்ற பாதைக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு கோவில். இப்போ உங்களுக்கு விளங்கி இருக்கும். ஏன்னு சொன்னால் இந்த யானைகளுடைய அச்சுறுத்தல், அதாவது நாங்கள் இந்த பாதையால் இரவு நேரங்களில் போய் வரைக்குள்ள யானைகள் கடக்கும். அப்போ அப்படி யானைகள் கடந்து போகிற காலங்களில் நாங்கள் இந்த பாதையை கடக்கும்போது, இந்த பாதையில் போகும்போது மக்களுக்கு பயம் ஏற்படும். என்னென்னு சொன்னால் யானை யானைண்டா உங்களுக்கு தெரியும் தானே, கலைக்கும் பிரச்சனைகள் தரும்.
ஆக மக்களை, இப்போ எங்களுக்கு விளங்கி இருக்கும் இந்த இடத்துல என்னத்துக்காக இந்த கோவில் உருவாக்கப்பட்டிருக்குன்னு சொன்னால், இந்த இடத்துல மக்கள் கடக்கின்ற போது, இந்த பாதையில இந்த இடத்தை கடக்கின்ற போது யானைகளோட பிரச்சனைகள்ல இருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்றதுக்கு கடவுளை வேண்டுகின்ற ஒரு செயற்பாட்டின் அடிப்படையில் தான் இந்த கோயில் இந்த இடத்துல தொடங்கப்பட்டது. அப்ப இந்த கோயிலை பார்த்தீங்கன்னு சொன்னால், நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இந்த கோயில்கள் பல தடவை உடைக்கப்பட்டதுன்னு சொல்லி. இப்போ யாரால உடைக்கப்பட்டதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இது மக்களாலேயோ அல்லது வேறு நபர்களாலேயோ உடைக்கப்பட்டது அல்ல, இது யானைகளால் உடைக்கப்பட்டது. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் இதில் ஒரு பெரிய மரம் ஒன்று இருக்குது, கூழா மரம்னு சொல்லி பார்க்க உங்களுக்கு தெரியும். இந்த மரத்துக்குள்ள தான் சாதாரணமாக ஒரு கல்லை வைத்து இந்த கோவிலை கும்பிட்டு கொண்டு வந்தார்கள். அப்போ அந்த கோவிலை கும்பிட்டு கொண்டு வரைகளை எப்படி கும்பிட்டார்கள்னு சொன்னால், இந்த வழியில போகின்றவர்கள் வருகின்றவர்கள் என்ன செய்யணும்னு சொன்னால், இந்த காட்டுக்கரையில இருக்கிற மரங்கள், அதாவது இந்த காட்டு மரங்கள்ல இருக்கிற கிளைகளை முறிச்சு அந்த மரத்துக்கு கீழே வச்சு கும்பிட்டு கொண்டு வந்தார்கள். அது ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில கும்பிட்டு கொண்டு வந்தார்கள். அப்ப அப்படி கும்பிட்டு கொண்டு வந்த கோவில் தான் பிற்காலத்துல இப்படி பெரிய கோவிலாக கட்டப்பட்டது. அப்ப ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா இந்த கோவில் கட்டப்பட்ட குறிப்பிட்ட நாட்கள்ல இந்த கோவில் மீண்டும் மீண்டும் உடைக்கப்பட்டது. யாரால இப்போ உடைக்கப்பட்டிருக்கும் என்று இப்போ உங்களுக்கு விளங்கி இருக்கும். இது யாரால உடைக்கப்பட்டதுன்னு சொன்னால் மக்களால உடைக்கப்படவில்லை, இது உடைக்கப்பட்டது யானைகளால. அப்ப சாதாரணமாக இந்த அரிகற்களை கொண்டு, அதாவது சிமெண்ட் கற்களை கொண்டு கட்டப்பட்ட இந்த கோபுரம் திரும்ப திரும்ப உடைக்கப்பட்டது. யானைகளால என்ன செய்யப்படும் சொன்னால் உடைக்கப்படும். இப்ப நாங்கள் பின்னேரம் பார்க்கல அந்த கோபுரம் இருக்கும், காலம் வந்த பார்க்கல அது ஃபுல்லா உடைக்கப்பட்டு இருக்கும். அப்ப உடைக்கப்பட்டதுன்னு சொன்னா யானைகள் போற வழியில அந்த புதிதாக கட்டிடங்கள் இருக்கைகள் அந்த கட்டிடங்களை அது உடைக்கும். அந்த அடிப்படையில இந்த கோவில் மீண்டும் மீண்டும் உடைக்கப்பட்டது. அப்ப அதுக்கு பிறகுதான் என்ன செய்தவியல்னு சொன்னா, இந்த கோவிலினுடைய பின்பக்கம் இருக்கிற கோபுரத்தை பார்த்தீங்கன்னு சொன்னா வழமைக்கு மாறாக மற்ற கோவில்களில் இருக்கிற கோபுரத்தை விட இது வித்தியாசமாக இருக்குது. எப்படி வித்தியாசமாக இருக்குதுன்னு சொன்னா, இந்த கோவிலினுடைய இந்த பகுதியை பார்த்தீங்கன்னு சொன்னா, இந்த கோபுரத்தினுடைய பகுதியை பார்த்தீங்கன்னு சொன்னா, இது முற்று முழுதாக கருங்கற்களால், அதை பெரிய கருங்கற்களை கொண்டு இந்த கோபுரம் அமைக்கப்பட்டிருக்கு. ஏன்னு சொன்னால் கருங்கற்களால இது நிறைய சீமந்தை போட்டு கருங்கற்களால இந்த கோவிலை கட்டுற அடிப்படையில கட்டியிருக்கணும். அப்படி கட்டினபடியா யானைகளால இதை உடைக்கிறத, அதாவது அதிகமான சிமெண்டையும் அதிகமான பெரிய கருங்கற்களையும் பயன்படுத்தி இந்த கோயிலை கட்டின அடிப்படையில இந்த கோயிலை யானைகளால உடைக்க முடியாமல் இருக்குது. அந்த அடிப்படையில தான் இந்த கோயில் இந்த கருங்கற்களை கொண்டு இந்த கோபுரம் எழுப்பப்பட்டிருக்குது. ஆகவே இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த கோவில் கோபுரம் யாரால ஏன் உடைக்கப்பட்டதுன்னு சொல்லி. சரி, இந்த கோவிலை பார்த்தீங்கன்னு சொன்னா, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா கோவில் இந்த கோபுரம் இருக்கு, அதுக்கு முன்னுக்கு ஒரு கோவில், அதாவது ஒரு கோவில் எழுப்பப்பட்டிருக்கு, ஒரு கட்டிடம் ஒன்று எழுப்பப்பட்டிருக்கு. அதுக்கு பிறகு அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னா இன்னொரு புதிதாக ஒரு கட்டிடமும் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த கட்டிடம் பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த கோவிலினுடைய பூசை பொருட்கள் மற்றும் வேறு தேவைகளை பயன்படுத்துறதுக்காக அந்த கோ ஒரு கட்டிடம் ஒன்று அமைக்கப்பட்டிருக்கு. அதோட இந்த அந்த கட்டிடங்களை சூழ பார்த்தீங்கன்னு சொன்னா யானை வேலியும் அமைக்கப்பட்டிருக்கு. ஏன்னு சொன்னா அந்த கட்டிடம் நிச்சயமாக யானையால பாதிக்கப்பட் பாதிப்பு ஏற்படுத்தப்படும் என்ற அடிப்படையில இந்த கோவிலை சூழ யானை வேலியும் அமைக்கப்பட்டிருக்கு. அங்காலம் பெரிய ஒரு சுவரில் பெரிய பிள்ளையார் படம் ஒன்று கீறப்பட்டிருக்கு. அதோட இது வந்து உள்ளுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா நாகதம்பிரானுடைய நாக வழிபாட்டுக்குரிய எல்லா சிலைகளும், அதாவது எல்லா சிலைகளும் இங்கே இருக்குது. அதே நேரம் பின்பக்கத்துக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் கோவிலுடைய இந்த பின்புறமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கோபுரம் இருக்குது. நான் குறிப்பிட்ட போல் அந்த கோபுரம் வந்து கற்களால், கருங்கற்களால் கட்டப்பட்ட அந்த கோபுரம். அந்த கோபுரத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா கடவுள்களுமே அநேகமாக இருக்கிற மாதிரி இந்த கோபுரம் அமைக்கப்பட்டிருக்கு. அதோட இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வழமைக்கு மாறாக இந்த கோவிலினுடைய மேற்பகுதியில், இந்த கூரை பகுதி மற்றும் ஏனைய பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மிருகங்கள், பறவைகள் இந்த சிலைகளாக வடிக்கப்பட்டு அங்கே காணப்படுது. அதுக்கான காரணம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா ஒரு காட்டு பகுதியில் இந்த கோவில் அமைக்கப்பட்டிருக்கிறபடியா அதோட மிருகங்கள்ல இருந்து, மிருகங்களுடைய அச்சுறுத்தல்கள்ல இருந்து மக்களை பாதுகாக்கிறதுக்காக இந்த கோவில் அமைக்கப்பட்டிருக்கிறபடியா இந்த கோவிலினுடைய இந்த கோபுர பகுதிகளையும் மற்றும் ஏனைய பகுதிகளையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் பறவைகள் மற்றும் மிருகங்களினுடைய சிலைகள் வடிக்கப்பட்டிருக்கின்றது. பார்க்கறதுக்கு நல்ல அழகா இருக்கிற ஒரு சுற்றுப்புற சூழல். கோவில்களை பொறுத்தவரையில் எல்லா கோவில்களிலும் ஒரு அமைதி காணப்படும். அதே நேரம் இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னும் ஒரு கூடுதலான அமைதி இருக்கும். ஏன்னு சொன்னால் இங்கே எந்த விதமான மக்கள் நடமாட்டமும் இல்லை. அதே நேரம் பக்கத்தில் எந்த மக்கள் குடியிருப்புகளும் இல்லாத ஒரு நிலை இருக்கிறபடியா இங்கே ஒரு நல்ல அமைதி காணப்படும். அநேகமாக இந்த பாதையினூடாக பயணிக்கின்ற எல்லாருமே இந்த கோவிலில் நின்று வணங்கிட்டு போறதை நான் பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதே நேரத்தில் இந்த கோவிலினுடைய பூசைகளும் மிகச்சரியாக நடைபெறுகின்றது. அதாவது திட்டமிட்ட அடிப்படையில் சரியான முறையில் நடைபெறதை காணக்கூடியதாக இருக்குது. அதே நேரம் எல்லா மக்களும் இந்த கோவிலினுடைய சிறப்புக்காக வணங்கிவிட்டு செல்றதையும் பார்க்கக்கூடியதாக இருக்குது. ஆகிய மக்களே, இது ஒரு காட்டுக்குள்ள இருக்கிற ஒரு கோவிலினுடைய வரலாறு. இந்த கோவிலுடைய மேலும் பல தகவல்கள் இருக்கும் என நான் நம்புறேன். இணைய மக்களே, இந்த வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கோவில் தொடர்பாக நான் இந்த காணொலியில தந்திருக்கிறேன். இந்த கோவில் தொடர்பாக இந்த பிரதேச மக்களுக்கு மேலும் தகவல்கள் தெரிஞ்சிருக்கும் என்று நினைக்கிறேன். அப்படி தெரிஞ்சிருக்கும் என்று சொன்னால் நீங்கள் பார்க்கிறார்கள், இந்த வீடியோவை பார்க்கிறார்கள், இந்த கோவில் தொடர்பான தகவல்களை நீங்கள் பதிவிடலாம். அதோட மக்களை, இந்த கோவிலுக்கு சூழ பார்த்தீங்கன்னு சொன்னா பழங்கால கட்டிடங்களும் மற்றும் பழங்கால இடிபாடுகளும் இருக்குது. நான் பார்த்த அடிப்படையில் இந்த பகுதியில் ஒரு முக்கியமான கட்டிடம் ஒன்று இருக்குது. ஒரு கலை நயமிக்க நல்ல அழகாக கட்டப்பட்ட ஒரு கட்டிடம். அது தொடர்பாக நான் அடுத்த வீடியோவில் பதிவிட இருக்கிறேன். ஆகவே காத்திருங்க. அந்த கட்டிடம் தொடர்பாக இன்னும் பல விஷயங்களும் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். எனவே மக்களே, இந்த காணொளி உங்களுக்கு நிச்சயமாக பிடிச்சிருக்கும் என்று நம்புகிறேன். என்னென்னு சொன்னால் இந்த காணொலியில் ஒரு முக்கியமான கோவில் தொடர்பாக பார்த்திருக்கிறோம்.
காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். M L F history என்ற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆல் அண்ட் ஆப்ஷனை கொடுத்து வச்சிங்கன்னா நான் பதிவுன்ற எல்லா காணொலிகளோட நோட்டிஃபிகேஷனும் உங்களை வந்து சேரும். அதனூடாக நீங்கள் என்னுடைய இந்த இயற்கை சம்பந்தமான காணொலிகளை பார்க்கக்கூடியதாக இருக்கும். சின்ன சின்ன யூடியூபர்ஸுக்கு கிடைக்கிற ஆதரவுன்றது மிக குறைவு. சோசியல் மீடியாஸில் நாங்கள் ஆயிரக்கணக்கான ஃபாலோவர்ஸையும் அதிகமான நண்பர்களையும் வச்சிருப்போம். பட் இந்த ஆதரவுன்றது எங்களுக்கு சப்ஸ்கிரைப்ஸோ அல்லது வியூஸோ கிடைக்கிறது மிக குறைவாகத்தான் இருக்கும். அது யாருடைய குறை என்று எனக்கு தெரியல. ஆகவே உங்களுடைய ஆதரவை கேட்டு இந்த காணொலியில் இத்துடன் முடிச்சுக்கொள்கிறேன். மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.